நம்மளால் நம்ப முடியாத ஒரு காலம் இது. கேமிங் உலகம் நம்மை மகிழ்விக்க வேண்டிய ஒரு கிராமமாக இருந்தது. ஆனா இன்று அது ஒரு நீதிமன்றமாக மாறியிருக்கு. உங்களுக்கு Edward Kenway தெரியுமா? அந்த கடல் வேட்டை வீரர், கட்டுப்பாடில்லாத கரீபிய கடலில் படகோட்டி போல சுதந்திரத்தை ஆரவாரம் செய்த வீரன். அவருக்கு பின்னால் இருக்கும் குரல் Matt Ryan. ஒரு நடிகர் அல்ல, அவர் நம்ம நினைவுகளுக்கு உயிர் கொடுத்த குரல். ஆனா இன்று அந்த குரலுக்கு மௌனம் கட்டாயம். ஏனெனில் Ubisoft, அந்த தந்தையாக இருக்க வேண்டிய நிறுவனம், அவனை வழக்கிட தயாராக இருந்திருக்கிறது. அவனோ ஒரு Autograph சைனிங் போது ஒரு ரசிகனோடு உரையாடிக் கொண்டிருந்தான். ஒரு கேள்வி வந்தது, BlackFlagRemaster வருதா? மேட் சிரிச்சார். ஒரு நிமிடம், சிறிய சின்னம், சிரிப்பு, ஒரு இழுத்து வைக்கும் பதில். நீங்க இன்னும் ஒரு முறை அந்த கேம முடிக்க வேண்டியிருக்கும் போல. அந்த ஒரு வார்த்தை ஒரு விளக்கமில்லாத வார்த்தைதான். ஆனா அதன் பின்விளைவுகள் பயங்கரம். யூபிசாஃப்டுக்கு இது போதும். NDA உடன்படிக்கையை சுட்டிக்காட்டி செய்ததை சரி பண்ணிக்கோ, இல்ல நானு சட்ட அச்சுறுத்தல். ஒரு நேர்மையான நடிகர் ரசிகனோடு சுதந்திரமா பேச முயற்சி செய்தான். ஆனா அந்த சுதந்திரமே இப்போது அவனை முடக்கி போடுகிறது. உண்மையா சொன்னார் Matt Ryan? தெரியாது, அதுவே பிரச்சனை. அவர் ஏதும் உறுதியாக சொன்னதில்லை. ஒரு விங்க், ஒரு விழிசைகை, ஒரு சிரிப்புதான். ஆனா அந்த சிரிப்பும் இப்போ சட்ட ரீதியில் குற்றம். இதுவா நம்ம கேமிங் கலாச்சாரம்? ஒரு நடிகர் உணர்ச்சியோடு பேச முடியாம அவரது பதில்கள் விசாரணை ஆணைக்குள் இழுக்கப்படணுமா? இது ஒரு சினிமா மாதிரி இருக்கலாம். ஒரு நடிகர், ஒரு ரகசியம், ஒரு நிறுவனத்தின் அச்சுறுத்தல். ஆனால் இது கதையல்ல, இது உண்மை. எப்படியும் ஒரு Edward Kenway வாய்ஸ் ஆக்டருக்கே இது நேர்ந்தால், நாளைய ஏசியோ, நாளைய பாசிம், நாளைய ஐவோ அவர்கள் பேச முடியாம பக்கத்துல நிக்கணும். கேமிங் உலகம் இது போலவே மாறிக்கிட்டா நாம யாரை நம்ப போறோம்? "ஐ சே நத்திங்" என்றார் Matt Ryan. அது ஒரு வாக்கு இல்ல, அது ஒரு துக்கம், ஒரு உணர்ச்சி, ஒரு தீர்ப்பு. அடுத்த முறை உங்கள் விருப்பமான குரல் கேட்கவில்லை என்றால் காரணம் பணம் இல்ல, பயம். Ubisoft, நீங்க ஒரு நாயகனின் குரலை மௌனப்படுத்துனீங்க. ஆனா அந்த மௌனம்தான் இப்போது முழுசா ஒலிக்குது. இதுதான் உண்மை, இதுதான் குரல், இதுதான் மௌன சத்தம்.